ஜெபபாலன் அம்மா புரிஞ்சுதா இல்லையா எங்க அப்பா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ அக்ஷயா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று பாடல் பாட வந்துள்ளேன். தம்பி, எங்கப்பா போற? அண்ணே, மரத்தெல்லாம் வெட்டி பில்டிங் கட்ட போறேனே. அட பாவி மனுஷா, இயற்கையெல்லாம் அழிய போகுது. என்னென்ன சொல்றீங்க? அதைத்தான் பாட்டுல சொல்ல போறேன், கவனமா கேளு. இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மேனியெங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு பாரு, மேனியெங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு. அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசிச்சு பாரு, அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசிச்சு பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசிச்சு பாரு. இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மொத்த நான் காசுக்கு விற்க பாக்குற, நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவ சேர்க்கிற. மொத்த நான் காசுக்கு விற்க பாக்குற, நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவ சேர்க்கிற. ஏசி அறையில் குளிர நீ முறங்கி பாக்குற, ஏசி அறையில் குளிர நீ முறங்கி பாக்குற. ஆனா வரப்போதும் கேட்க மாட்டோம் உணர மறக்கிற, ஆனா வரப்போதும் கேட்க மாட்டோம் உணர மறக்கிற. சூரியனின் உக்கிரத்தை உதிக்க செய்யாதே, அது நோய்க்கெல்லாம் அணிவேரா அணுக விடாதே. பாரு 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 பாரு, நல்லா யோசிச்சு பாரு. இருக்க என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். சுத்த காத்த விளக்கி கேட்கும் காலம் வருகுதாம், ஆமாம் தண்ணீர் கூட திருட்டு போகும் வேலை வருகுதாம். சுத்த காத்த விளக்கு கேட்கும் காலம் வருகுதாம், ஆமாம் தண்ணீர் கூட திருட்டு போகும் வேலை வருகுதாம். தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா, தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா. ஆனா தண்ணீர் மட்டும் கண்ணு கெட்டும் தூரம் இல்லையா? ஆனா தண்ணீர் மட்டும் கண்ணு கெட்டும் தூரம் இல்லையா? கிராமத்துக்கு செய்தி சேர்க்கும் கலையாய் போச்சுது. நம்ம நாட்டு ஜன வாழ்க்கையெல்லாம் களவாய் போச்சுது. மரங்கள் நச்சு காற்றையெல்லாம் தூய்மையாக்கிடு, மாமரங்கள் நச்சு காற்றையெல்லாம் தூய்மையாக்கிடு. நம்ம எதிர்கால தலைமுறையில் கேட்டை நீக்கிடு, நம்ம எதிர்கால தலைமுறையில் கேட்டை நீக்கிடு. பாரு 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 பாரு, நல்லா யோசிச்சு பாரு. இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மேனியெங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு பாரு, மேனியெங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு. அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசிச்சு பாரு, அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசிச்சு பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசிச்சு பாரு. நன்றி.